என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கயா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கொடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தை கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
நான் அன்னைக்கே சொன்னேன், எல்லா கட்சிக்காரங்க மாதிரி ஆட்சியில் இருக்கும் போது நீ லஞ்சம் வாங்கி பணம் சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாய்கள்லாம் வந்து கோவிட் முன்னால கை கட்டி நிக்குமல்ல. நீ என்னமோ ஊரை திருத்துற உலகத்தை திருத்துறேன்னு உண்மை பேசுன. இவனுக்கு நல்ல வழியே தெரியாதுப்பா. சொல்ல கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க. அவன் செத்ததுக்கு அப்புறம் சிறை வைக்க அலைவானுங்க. இவனுங்களுக்கெல்லாம் இவனுக்கு ரூட்டே போய் திருப்பி அடிக்கிறானுங்க பாரு. அவனுக்கு தாப்பா இவனுக்கு மாலை போடுவானுங்க, கால் விழுந்து மரியாதை செய்வானுங்க. அவனுக்கு தாப்பா இவனுங்களுக்கு கரெக்ட். ஏப்பா இவனுக்கு என்னைக்குப்பா நல்லவங்க கிட்ட பார்த்து ஓட்டு போட்டிருக்கானுங்க. இவனுக்கு கணக்கு என்ன? ஒரு ஓட்டுக்கு ஒரு பித்தளை கூட, ஒரு பித்தளை சொம்பு, ஒரு பித்தளை பானை தானப்பா போட்டிருக்கானுங்க. இவனுக்கு ரேஞ்சுக்கு அதை ஒரு நாள் பிசினஸ் ஆக்கி கலெக்ஷன் பண்ணிட்டானுங்க. அவனுக்கு ரேஞ்சுக்கு அதை அஞ்சு வருஷம் பிசினஸ் ஆக்கி லஞ்சம் மேல கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கானுங்க. இவனுங்களை கொள்ளையடிக்கிறதுல தப்பே இல்ல, இவனுங்களை அடிக்கிறதுல தப்பே இல்ல. இவனுக்கு அடி வாங்கி சாகிறதுக்கு என்ன பிறந்தவனுங்க.